இதுதாயா இதாயா ரத்தம், இதான் ரத்த பாசம், இதான் ரத்த பந்தம், இதாயா நம்ம குடும்பம், இதான் நம்ம குடும்பம். இது குடும்ப விழா. யார் யார் பார்த்தாங்க, யார் யாரோ என்னென்னமோ என்ன இப்படி இப்படி பண்றாங்க அப்படி பண்றாங்க. அதை நான் சொல்லிட்டேன், இது எங்க குடும்ப விழா, இது எங்க பாரம்பரியம். இந்திர விழா, வசந்த விழா. எங்க அந்த மாமல்லபுரத்துல அந்த கடற்கரையில ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் நம் சொந்தக்காரங்க முன்னோடிகள் எல்லாம் அங்க கூடி சாப்பாடெல்லாம் எடுத்து வந்து அந்த சித்ரா பௌர்ணமி எப்போ அங்க மகிழ்வோடு பேசிட்டு போவாங்க. அதானே நம்ம பண்ணோம், இதான் நம்ம பண்ணோம். அது மட்டும் இல்லை, என் தம்பிங்களுக்கு இப்போ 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 இருக்கிற இருபது வயசு முப்பது வயசு முடிவங்களுக்கெல்லாம் நமக்கு வரலாறு தெரியல. எங்க இருந்து வந்தோம், எதுல இருந்து வந்தோம், சொல்ற விதத்துல சொன்னாதான் அவனுக்கு புரியுது. சொல்ற விதத்துல சொல்லணும். இல்ல நாகப்ப படையாச்சுன்னா யாருக்காவது தெரியுமா உங்களுக்கு? முன்னாடி அஞ்சலை அம்மாலாம் யாருக்காவது தெரியுமா? நம்முடைய ஆனைமுத்து ஐயானா தெரியுமா? இல்ல. வரிசையா படத்தை போட்டு இவங்க தான் இதான் செஞ்சாங்க, இவங்க தான் இதான் செஞ்சாங்க. முன்னோடிகள் எவ்வளோ வள்ளல்கள் இந்த சமுதாயத்தில் இருந்தாங்க. அவங்களுக்கு நம்ம ஏன் அதை போட்டு காமிச்சவங்களுக்கு நீங்க தெரியணும். உங்க பிள்ளை உங்க பேர பசங்க வரலாறு தெரிஞ்சாதான் அந்த எந்த இடத்துல நீங்க இருங்க, எந்த எங்க எங்க இருந்து நீங்க வந்தீங்க, எங்க இருந்து நீங்க வந்தீங்க, அதை நீங்கெல்லாம் ஒவ்வொருத்தரும் பெருமையா நீங்க பார்க்கணும். வரலாறு தெரியலன்னா அப்புறம் அது வாழறது வேஸ்ட். அதுக்காக தான் இவ்வளோ செஞ்சது, அந்த வரலாறு எல்லாம் செய்தது.